அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். அனைவருக்கும் எனது இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ங்க. காலையிலேயே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதாவது இன்று சித்திரை ஒன்றா இருக்கிறதுனால வருடம் முழுவதும் நம்ம வாழ்க்கையில் வசந்தம் வீசுவதற்கும் பணம் வந்து பல்கி பெருகுவதற்கும் நம்முடைய பெயரோட ஒரு அருமையான ஒரு சுவிட்ச் வேர்டை இணைச்சு சொல்வதன் மூலமாக பணவரவு இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது சொல்வதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் இல்லை. மேலும் நீங்கள் எங்கே இருந்தாலும் சொல்லலாம் செய்யலாம் அப்படிங்கிறதுனால அந்த வீடியோவை எப்போ பார்த்தாலும் உங்கள் பெயரோட அந்த வேர்டை வந்து நீங்கள் சேர்த்து சொல்கிறது நல்ல பலன் கொடுக்கும். குறைஞ்சது ஒரு மூன்று முறையாவது சொல்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் நேற்று இரவு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. அதாவது சித்திரைக்கனி காணுதல் அப்படின்னாவே அங்கே முக்கிய இடம் பிடிக்கிறது முகம் பார்க்கும் கண்ணாடி. கண்ணாடிக்கு முக்கியம் தரக்கூடிய ஒரு விசேஷ நாள்னு பார்க்கும்போதும் இந்த நாளையே சொல்லலாம். ஏன்னா கண்ணாடிக்கு பிரதிபலிக்கும் சக்தி உண்டு. இந்த நாளில் கண்ணாடியை பார்த்து ஒரு முறையாவது நான் அந்த வீடியோவில் சொன்ன அந்த வார்த்தையை நீங்கள் சொல்வதன் மூலமாகவும் வற்றாத பணவரவு உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். என்றைக்குமே மாதத்தின் முதல் நாள், வருடத்தின் முதல் நாள் இது போல சில பணவரவிற்கான தாந்திரீக பரிகாரங்கள் செய்யறது, சுவிட்ச் வேர்டு பயன்படுத்துறது, இதெல்லாம் செய்யும்போது நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து கிடைக்கும். இது வந்து வருடம் முழுவதும் நமக்கு பணவரவை ஏற்படுத்துவதற்கும் பணம் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு உற்சாகத்தை கொடுக்கக்கூடியவையாகவும் இருக்கும். அதனால பார்க்காம இருந்தீங்கன்னா பாருங்க. இது எதுக்குமே எந்த ரூல்ஸுமே இல்லை அப்படிங்கிறதுனால ஆண்கள் பெண்கள் யாருக்கெல்லாம் பண தேவை இருக்கோ அவங்க எல்லாருமே வந்துட்டு சொல்லலாம் செய்யலாம். மேலும் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையா இருக்கிறதுனால வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு எதுவுமே பார்க்க தேவையில்லை. இன்னைக்கு விடுமுறை நாளாக இருக்கிறதுனால வெளியில் எங்கேயாவது அவுட்டிங் நீங்கள் போயிருக்கலாம், இல்லை ரிலேட்டிவ் வீட்டுக்கு போயிருக்கலாம். எங்கே இருந்தாலும் இந்த ரெண்டு முறையுமே வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். இந்த வீடியோலையும் ஒரு மணி அட்ராக்ஷன் மெத்தடை பற்றி தாங்க நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ஏன்னா மாதத்தின் ஒன்றாம் தேதி அப்படிங்கும்போது எல்லாருக்குமே சந்தோஷம் மகிழ்ச்சி அப்படிங்கிறது நிலைத்து நிற்கணும் தொடரணும் அப்படின்னு சொல்லி விரும்புவாங்க. அதன்படி பார்க்கும்போது இன்னைக்கு காலையில் நீங்கள் எல்லாருமே சித்திரைக்கனி முறைப்படி வந்து பார்த்துருப்பீங்க, கோவிலுக்கும் போயிருப்பீங்க. கூடவே நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன் பாருங்க, இதையும் வந்துட்டு நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படிங்கும்போது இந்த நாளானது உங்களுக்கு நல்லபடியாக முழுமை அடையுங்க. இப்போ நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ காலையில் எழுந்த உடனேயுமே ஏதாவது ஒரு அக்கௌண்ட்டில் வந்துட்டு நம்மளுக்கு ஒரு பணம் வந்து கிரெடிட் ஆகிருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்னு நீங்களே நினச்சி பாருங்க. எதிர்பாராத விதமாக திடீர்னு நம்மளுக்கு ஒரு அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆயிருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா யாராவது நமக்கு பணம் தர வேண்டி இருக்கிறவங்க காலையில் நமக்கு தூங்கி எழுந்ததுமே நம்ம வீட்டு வாசல்ல நின்று இந்த அன்னைக்கு உங்ககிட்ட வாங்கின பணம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இல்லைன்னா நம்மளுக்கு ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து பண வரவு ஏற்படுது. இதெல்லாம் காலையில நேரத்திலே ஏற்படும் போது நம்ம என்ன நினைப்போம், இன்னைக்கு யார் முகத்துல முழிச்சோன்னே தெரியல, காலையில எந்திரிச்ச உடனேயுமே எனக்கு லக்கு தான், எனக்கு மகாலட்சுமி வீடு தேடி வந்துட்டா அப்படின்ட்டுலாம் சொல்லுவோம் இல்லையா? அதாவது காலை நேரத்துல நம்ம ஏதாவது ஒரு பொருளை பார்க்குறோம் அப்படிங்கும்போது அந்த நாள் முழுவதுமே வந்துட்டு அதே பிரதிபலிப்பு தான் நமக்கு இருக்கும். அது நல்ல விஷயமா இருந்துச்சு அப்படிங்கும்போது அன்னைக்கு எல்லாமே நல்லதா நடக்கும். வேற ஏதாவது ஒன்றை பார்த்துட்டோம் பிடிச்சிட்டோம் அப்படிங்கும்போது அந்த பொருள் மேல தப்பு இல்லைனாலும் நமக்கு வந்து அது மனசுல பதிஞ்சிரும். ச்சே, இதை பார்த்துட்டோமா இன்னைக்கு நாள் முழுசும் அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரிலாம் நினைப்போம். இது மாதிரி நம்ம காலையில் எந்திரிக்கும் போது சிலதெல்லாம் வந்துட்டு தோணும். அதனால தான் எப்பவுமே நம்மளுடைய உள்ளங்கையவே பார்த்துக்கணும், இல்லைன்னா சுவாமி படங்களை பார்க்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இது போல காலையில் எழுந்ததும் கண் விழிக்கக்கூடிய படங்கள் அப்படிங்கிறது குறித்து நம்ம சேனல்ல ஒரு மூன்று வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். அதை நீங்கள் தினமுமே பார்க்கறதன் மூலமாக உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கும், நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அந்த வகையில் இன்றைக்கும் வந்து ஒரு அற்புதமான பணவரவிற்குண்டான படத்தை தான் உங்களுக்கு இந்த ஸ்க்ரீனில் வந்து காட்ட போகிறேன். இப்போ நிறைய பேர் நம்ம என்ன சொல்லுவோம், நம்ம என்ன பணம் காய்க்கிற மரமா அப்படின்ட்டு கேட்போம். மேலும் பணம் காய்க்கிற மரம் மட்டும் நமக்கு இருந்துச்சுன்னா நம்மளுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தி ஆகும் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஆக்சுவலாக அந்த மாதிரி ஒரு மரம் வந்து இல்லை. இருந்தாலும் மரத்துல எப்படி இந்த காய்கனிகள் இலைகள் இதெல்லாம் தொங்குதோ அதே இடத்துல பணம் தங்க ஆபரணங்கள் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அந்த மாதிரி ஒரு பிக்சரை தான் நீங்க இப்ப பார்க்க போறீங்க. இதை பார்க்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்க்கும்போதே ஒரு பிரமிப்பு உண்டாகும். உங்களுக்கே தெரியாம உங்க மனசுல ஒரு உத்வேகத்தை கொண்டு வரும். பணம் சம்பந்தப்பட்ட நேர்மறையான விஷயங்கள் வந்து நடக்க தொடங்கும். மேலும் தங்க ஆபரணங்கள் சேர தொடங்கும். இந்த படத்தை பார்த்தாலே போதுமா, வேலைக்கெல்லாம் போக தேவையில்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரிலாம் இல்லைங்க. நீங்கள் என்னதான் வேலைக்கு போனாலும் கையில் வந்து காசு சேரணும், அந்த காசு தங்கணும், ஆபரணம் வாங்கணும் அப்படிங்கும்போது அதுக்கும் ஒரு ராசி வேணும் இல்லையா? அது வந்து இதை பார்ப்பதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இந்த ஸ்க்ரீனில் இருக்கிறத நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு உங்களுடைய மொபைலில் வால்பேப்பராக வச்சுக்கிட்டீங்கனாலும் சரி, இல்லை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சு உங்களுடைய வீட்டில் அடிக்கடி நீங்கள் பார்க்கக்கூடிய இடத்துல ஒட்டி வச்சிங்கனாலும் சரி, தினமும் காலையில் இதில் கண் விழிப்பதன் மூலமாக பண வரவில் அதிரடி மாற்றம் உண்டாகும் அப்படிங்கிறதுல மட்டும் உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம். இப்போ இந்த படத்தை பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மரம், அதாவது கற்பக விருட்சம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு மரம்ங்க. இதில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இலைகளும் இருக்காது. அந்த இலைகள் எல்லாமே கூட பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர்ல இருக்கும். அதாவது எல்லாமே வந்துட்டு தங்க நிறத்துல இருக்கும். ஏற்கனவே முன்பு ஒரு பதிவில் வந்து நான் சொல்லியிருக்கிறேன், நம்முடைய பூஜை அறையில் இருக்கிற சுவாமி படங்களையாவது நீங்கள் கோல்டன் கலர்ல ஃப்ரேம்ல இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கி வைங்க. மேலும் வீட்டில் ஒரு குறிப்பிட்ட சில இடத்துக்கு மட்டும் கோல்டன் கலர்ல பெயிண்ட் பண்ணி வைங்க. ஏன்னா அடிக்கடி அந்த கலரை பார்த்தோம் அப்படின்னாவே நமக்கு பணவரவு அதிகரிக்கும், வறுமை நிலை நீங்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
அதனால் இந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு கோட்டிங் தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. மேலும் இதுக்கு கீழே இருக்கிறத பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர் ஈகிள், அதாவது இந்த கழுகுன்னு சொல்லுவோம் இல்லையா, இது தங்க கருடன், இது வந்து ஸ்வர்ண கருடன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதுக்குன்னு தனியாகவே வந்துட்டு ஸ்டாச்சு வந்து இருக்குது, சிலை வந்து இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்தினுடைய ஆஃபீஸில் அவங்களுடைய அந்த டேபிள் இருக்குது பார்த்தீங்களா, அங்கேயே வந்து இந்த தங்க கழுகு வந்து வச்சுருப்பாங்க. ஏன் அப்படின்னா பிஸ்னஸில் வந்துட்டு நல்ல டெவலப் ஆகணும், நல்ல ஒரு தொழில் முன்னேற்றம் ஏற்படணும் அப்படிங்கும்போது இது தொழில் செய்யும் இடத்துல வைக்கும்போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். அதனால் அந்த மாதிரி வந்து வச்சுருப்பாங்க. மேலும் இங்கே கீழே பார்த்தீங்கன்னா டிராகன் இருக்குது. இந்த கழுகுக்கு எப்படி இம்பார்ட்டன்ஸ் தரோமோ அதே மாதிரியே இந்த கோல்டன் டிராகன் இருக்குது இல்லையா, இதுக்கும் வந்து இம்பார்ட்டன்ஸ் உண்டு. இது வந்து நம்ம நாட்டில் அந்த அளவுக்கு வச்சுக்கல அப்படின்னாலும் சைனீஸ் சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு உருவத்தை கண்டிப்பாக வந்து வச்சுருப்பாங்க. இந்த தங்க கருடன் சிலை மாதிரியே இந்த தங்க டிராகனையும் வந்துட்டு சிலையாகவும் வச்சுருப்பாங்க, படமாகவும் பிரிண்ட் அவுட் எடுத்து நிறைய தொழில் செய்யும் இடங்கள்ல வந்து ஒட்டி வச்சுருப்பாங்க. இதில் இருக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் எனர்ஜியை தரக்கூடியது. மேலும் இந்த கோல்டன் கலர் அப்படின்னு வந்துச்சுனாவே அது வந்து பண வரவை ஈர்த்து கொண்டு வரும். அதனால தான் நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி பிக்சர்ஸ் வந்து ஒட்டி வச்சிருப்பாங்க. அது தங்களுடைய இஷ்ட தெய்வங்களை கூட கோல்டன் கலர்ல இருக்கிற மாதிரி கூட சிலைகள் வாங்கி வைப்பாங்க, பிரிண்ட் அவுட் எடுத்து ஒட்டி வச்சிருப்பாங்க. மணி அட்ராக்ஷனுக்கு அப்படின்ட்டு நிறைய படங்கள் வந்து இருக்குதுங்க. இருந்தாலும் இது நம்மளுடைய கற்பக விருட்சம் அப்படின்னு சொல்ற அமைப்பாகவும் இருக்கிறதுனால இதுல கருடனும் டிராகனும் இருக்கிறதுனால இது வந்து பணவரவை எளிதாகவே நம்ம நோக்கி ஈர்க்க செய்யும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோல விநாயகர் படம் இதே போல வந்து காட்டியிருந்தேன். அதை பார்த்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஃபோனில் பேக்ரவுண்டில் வச்ச நம்முடைய சகோதரிக்கு அன்றைக்கே வந்து அவங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்துருச்சுன்னு சொல்லி எனக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அந்த அளவுக்கு இது போல படங்களுக்கு சக்தி உண்டு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். எல்லாருமே அதுவும் வருடத்தின் முதல் நாளாக இருக்கிற இந்த அன்னைக்கு அட்லீஸ்ட் ஒரு நாளாவது இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுடைய ஃபோன் பேக்ரவுண்டில் வந்துட்டு வைங்க. டெய்லியும் பார்க்கணுன்னு விரும்புகிறவங்க டவுன்லோட் பண்ணி வச்சு உங்களுடைய பெட்ரூம்லேயோ ஹால்லேயோ கூட நீங்கள் வந்து ஒட்டி வைக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.